வணக்கம். நம்ம திருப்பூர் குமார் நகர்ல இருக்கக்கூடிய நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல், திருப்பூருடைய அடையாளமாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டலில் வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வந்து ஆர்த்தோபெட்டிக் கேம்ப் நடந்துட்டு இருக்கு. இந்த கேம்ப்ல பல்வேறு பரிசோதனைகள், ஆலோசனைகள் வந்து இலவசமாக வழங்கப்படுது. குறிப்பாக வந்து நாளைய தினம் இந்த முகாம் தொடர்ந்து நடைபெற இருக்கு. இந்த முகாமோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னா, ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கப்படக்கூடிய எடுக்கக்கூடிய எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் ஐம்பது சதவிகித கட்டண சலுகையாக மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து எடுக்கப்படுது இந்த முகாமில். நாளை நடைபெற இருக்கும் இந்த முகாம் பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷாலிட்டி டாக்டர் சபரிநாதன் அவங்க வந்து இந்த முகாமில் கலந்துக்கிட்டு கன்சல்டேஷன் பண்ணுறாரு. அப்புறம் வந்து எலும்பு கனிம அடர்த்தி பரிசோதனை இந்த முகாமில் வழங்கப்படுது. உடல் பருமன் பரிசோதனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை பரிசோதனை, X-ray and C B C, uric acid, R A factor, இயன்முறை மருத்துவம், உணவு முறை ஆலோசனை, இதெல்லாமே வந்து இந்த முகாமில் வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த முகாமில் வந்து யார் யார் கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகு தண்டு வட வலி, கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி, முழங்கை வலி, மணிக்கட்டு வலி, கீழ்வாதம், தசைப்பிடிப்பு, இடுப்பு வலி, முழங்கால் மூட்டு வலி, ஆர்த்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுபவர்கள், நாள்பட்ட எலும்பு கூடாமை, அதாவது அடிபட்டு ரொம்ப நாளாக இருக்கும், ஆனால் அந்த எலும்பு கூடியிருக்காது, அண்டு அந்த எலும்பு கூடின எலும்பு வந்து கோணலாக கூடியிருக்கலாம், நேராக கூடாம. அதுக்கு வந்து என்னன்னா இந்த எண்ணெய் கட்டு அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு அதை ரீசர்ஜரி பண்ணி சரி பண்ண முடியும். அப்புறம் மருந்துகள் இல்லா வலி மேலாண்மை சிகிச்சை. ஸோ இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த முகாமில் கலந்துக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த முகாமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் நடந்திருக்கு, நாளைக்கும் இந்த முகாம் கண்டினியூ ஆகுது. காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நம்ம திருப்பூர் குமார் நகர்ல இருக்கக்கூடிய Revathi Medical Center வளாகத்துல தான் இந்த முகாம் நடக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த முகாமில் வந்து கலந்துக்குங்க. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான பரிசோதனைகள் அனைத்தும் வந்து நீங்கள் இலவசமாக பெற்றலாம். அதே மாதிரி பரிசோதனைகளின் முடிவு வந்து உடனடியாக வழங்கப்படும். அந்த பரிசோதனைகளின் முடிவை வைத்து நீங்கள் மருத்துவரின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம், பிசியோதெரபி பெற்றுக்கொள்ளலாம், டயட் கவுன்சில் அதாவது உணவியல் நிபுணரின் ஆலோசனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த முகாமில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பதிவு கட்டணம் வந்து ரூபாய் இருநூறு. நீங்கள் இது வந்து ஃபோன் அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் டைரெக்டாகவே வந்து ரிசப்ஷனில் என்ட்ரி பண்ணி நீங்கள் வந்து இந்த முகாமில் கலந்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த முகாம் வந்து வயதானவர்களுக்கு ஏதாவது விளையாடும் போது குழந்தைகளுக்கோ பசங்க சிறுவர்களுக்கோ வயதானவர்கள் நடக்கும்போது ஏதாவது தவறி கீழே விழுந்திருந்தாங்க, அதை கவனிக்காமல் விட்டுருக்காங்க, ரொம்ப வலியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த முகாம் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த முகாமை வந்து நீங்கள் தாராளமாக கலந்துக்குங்க. எலும்பு மூட்டு தண்டுவடம் மற்றும் விளையாட்டு காயங்களுக்கான பரிசோதனை முகாம் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு அறியப்படுற ரேவதி மெடிக்கல் சென்டர்ல தான் இந்த முகாம் வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அதாவது இன்று மற்றும் நாளை நடைபெறுகிறது. இதுல வந்து ஸ்பெஷாலிட்டி டாக்டர் சபரிநாதன் அவர்கள் வந்து கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்குகிறாங்க. குறிப்பா இந்த முகாமை பொறுத்த வரைக்கும் எலும்பு கனிம அடர்த்தி பரிசோதனை, அதாவது பிஎம்டின்னு சொல்லுவோம், போன் டென்சிட்டி, போன் மினரல் டென்சிட்டின்னு சொல்லுவோம், அந்த பரிசோதனை, உடல் பருமன் பரிசோதனை பிஎம்ஐ, இரத்த அழுத்தம் சர்க்கரை பரிசோதனை, எக்ஸ்ரே, அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட்ல வந்து C B C, uric acid, R A factor, அப்புறம் வந்து இயன்முறை மருத்துவம் பிசியோதெரபி, அப்புறம் வந்து உணவு முறை ஆலோசனை டயட் கவுன்சிலிங், இது எல்லாமே வந்து நீங்க இந்த முகாமில் கலந்துட்டு தாராளமாக பயன்பெறலாம். ஸோ இந்த முகாமில் கலந்துக்கிறதுல வந்து உங்களுக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இந்த சொன்ன பரிசோதனைகள் எல்லாமே வந்து நீங்கள் இரநூறு ரூபா பதிவு கட்டணம் செலுத்தி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பண்ணிட்டு இது எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாக வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை எம்ஆர்ஐ ஸ்கேன், அதாவது ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரக்கூடிய எம்ஆர்ஐ ஸ்கேன்ஸ் எல்லாம் எல்லாமே இந்த முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகையாக மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் வந்து வழங்கப்படுது. அப்புறம் சிடி ஸ்கேன் மூவாயிரம் ரூபாய் மதிப்பிலான சிடி ஸ்கேன் எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு வழங்கப்படுது. அது மட்டும் அல்லாம இந்த முகாமில் நீங்க கலந்துக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுது, பரிந்துரை செய்யப்படுறீங்க அப்படின்னு சொன்னா முப்பது முதல் ஐம்பது சதவீதம் வரைக்கும் ஆப்ரேஷன் சார்ஜஸ்ல வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ இது ஒரு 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 தேவையான ஒரு மருத்துவ முகாம். கண்டிப்பா வந்து இந்த முகாமை வந்து நாளைக்கு திருப்பூர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் இந்த லைவை வந்து நான் போஸ்ட் போடுறோம், நீங்க இதை பார்த்துட்டு வந்து இந்த முகாமில் வந்து கண்டிப்பா கலந்துக்க சொல்லுங்க. கண்டிப்பா இது பெனிஃபிட்டான கேம்ப் தான். ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்க யாருமே தவற விடாதீங்க. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இன்று மற்றும் நாளை நடைபெற இருக்கும் இந்த முகாம் மிகச்சிறந்த முகாமாக இருக்கும். வயதானவர்கள், அடிபட்டு வலி வலியோடு இருக்கிறவங்க, முதுகு தண்டுவட வலி, அதாவது திருப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்த டெய்லர்ஸ், நின்றுக்கிட்டு வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி தையல் கலைஞர்கள், இவங்க எல்லாம் வந்து தையல் தொழிலாளர்கள், இவங்க எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக அதிகமாக ஒர்க் பண்ணுற இடம். ஸோ அவங்களுக்கு திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீ இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த முகாமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி கண்டிப்பாக வந்து இதில் பயனடைஞ்சுக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ முடிந்த அளவிற்கு வந்து இந்த முகாமில் கலந்து கொள்ளுங்க. இந்த முகாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முகாமாக இருக்குங்கிறது நூறு சதவிகிதம். நீங்கள் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்லாம் எடுக்கும்போது உங்களுக்கு தானாகவே தெரிய வரும். இந்த முகாமில் வந்து பேக் பெயின், அது மட்டும் இல்லாமல் நெக் பெயின், முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டை வலி, முழங்கை வலி, மணிக்கட்டு வலி, கீழ்வாதம், தசைப்பிடிப்பு, இடுப்பு வலி, முழங்கால் மூட்டு வலி, எலும்பு மூட்டு குறைபாடு திருத்தம், விளையாட்டு காயங்கள், ஆர்த்ரோஸ்கோபிக் அதாவது நுண்துளை அறுவை சிகிச்சை தேவைப்படுறவங்க இதில் கலந்துக்கலாம். நாள்பட்ட எலும்பு கூடாமை, அடிபட்டு ரொம்ப நாளாகியும் அந்த எலும்பு கூடாமல் இருக்கிறவங்க இந்த முகாமில் கலந்துக்கலாம். எலும்பு கோணலாக கூடுதல், அதாவது மாவு கட்டு எண்ணெய் கட்டதா போட்டு அந்த எலும்பு சரியான இடத்துல போய் கூடாம கோணையா கூடியிருக்கும், அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ். அப்புறம் விளையாடும் போது ஏற்படக்கூடிய காயங்கள், குழந்தைகளின் கால் பிரச்சனைகள், அதாவது குழந்தைகளுக்கு வந்து பிறவியிலே வந்து ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து கால் வந்து கொஞ்சம் பெண்டாகி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள், தட்டையான பாதம், அதாவது ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் இடையில வந்து அந்த ஹைட்டுங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அது தட்டையான பாதம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம மருந்துகள் இல்லாத வலி மேலாண்மை சிகிச்சை, இது எல்லாமே வந்து இந்த முகாம்ல வந்து கலந்துக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்.
கூடவே வந்து இந்த முகாமில் இது எல்லாமே இந்த மேற்சொன்ன பரிசோதனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த முகாமில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் பதிவு கட்டணமாக ரூபாய் இரநூறு மட்டும் செலுத்தி நேம் பதிவு பண்ணி இந்த முகாமில் நீங்கள் கலந்துக்கலாம். நாளை ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த முகாமை வந்து நம்ம Revathi Medical Center Kumar Nagar திருப்பூரில் நடக்குது. இந்த முகாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சிறந்த முகாமாக இருக்கும். இந்த முகாமில் கலந்துக்குங்க. உங்களது உறவினர்கள், உங்களது நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த ஆர்த்ரோ ஆர்த்தோ இஷ்யூவில் எலும்பு முறிவு, பேக் பெயின், ஸ்பைன் இஷ்யூ இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு இருந்தால், தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ கலந்து கொள்ள சொல்லுங்கள். Nine eight four double two zero double nine double nine இந்த முகாமில் கலந்துக்கிறவங்க வந்து இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four double two zero double nine double nine இந்த நம்பரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி முன்பதிவும் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் இந்த முகாமில் கலந்துக்கலாம். ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த முகாம் வந்து ஒரு சிறந்த முகாமாக இருக்கும், ரொம்ப பயனுள்ள முகாமாக இருக்கும். அதாவது இது வந்து இந்த எலும்பு அடர்த்தி பரிசோதனை, அப்புறம் எக்ஸ்ரே, எம்ஆர்ஐக்கு வந்து சலுகை கட்டணம், சிடி ஸ்கேனுக்கு சலுகை கட்டணம், அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்படுபவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் சலுகை கட்டணம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் கெயின் இருக்கக்கூடிய இந்த முகாமில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கலந்துக்க சொல்லுங்க. எலும்பு முறிவு, முதுகு தண்டுவட பிரச்சனை, இடுப்பு மூட்டு, முழங்கால் மூட்டு, விளையாட்டு காயங்கள், இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்குரிய முகாமாக இது நடக்க இருக்கு. ஸோ அனைவரும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த முகாமில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் nine eight four double two தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது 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 இந்த எண்ணில் வந்து நீங்கள் கால் பண்ணி ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், அதாவது முன்பதிவு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நேரடியாகவே வந்து இந்த முகாமில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். Tiruppur Revathi medical centre, Kumar Nagar, Avinashi road, Tiruppur.